வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் Ukraine versus Russia conflict சார்ந்த ஒவ்வொரு அப்டேட்டை பற்றி தான் பேச போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்த பல நாடுகள் கூட இப்போ அப்படியே ரஷ்யாவுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இதுக்கு பிரதான காரணம் பார்த்தீங்கன்னா, புச்சா அப்படின்ற யுக்ரைனோட ஒரு பகுதியில் மிகப்பெரிய இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு. 400க்கும் மேற்பட்ட பொதுமக்களை ஈவு இறக்கமே இல்லாமல் ரஷ்ய படையினர் கொன்று குவிச்சிருக்காங்க. ரஷ்ய படை அந்த புச்சா பகுதியை விட்டு வெளியேறின பிற்பாடு தான் ரஷ்ய படை அங்கே நிகழ்த்தியிருந்த இந்த இனப்படுகொலை பற்றின ஃபோட்டோஸும் வீடியோஸும் வெளியாகி உலகம் முழுக்கவே சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குன்னு எல்லா நாடுகளும் ரஷ்யாவை கடிச்சு தள்ள ஆரம்பிச்சிருக்கு. இந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா இஸ்ரேலும் இப்போ இணைஞ்சிருக்குங்க. இந்த இஸ்ரேலோட பிரதமர் இருக்கார்ல, நெப்தாலி பென்னட், அவர் இப்போ பகிரங்கமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் புச்சா பகுதியில் அங்கே இருக்க மக்களை இந்த அளவுக்கு ரஷ்ய படையினர் இனப்படுகொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். யுக்ரைன் மக்கள்லாம் எந்த அளவு துயரப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத இந்த புச்சா பகுதியில் இருக்க மக்கள் பட்ட துயரத்தை பேஸ் பண்ணி நம்ம உணர்ந்துடலாம். ஏன்னா அந்த புச்சா பகுதியிலேருந்து வெளியான புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோம், பார்த்து ஒட்டு மொத்தமாக நாங்கள் அரண்டுட்டோம் அப்படின்றாரு. அவர் ஒட்டு மொத்தமான மென்ஷன் பண்ணுறது இந்த இஸ்ரேல் கவர்மெண்ட் இருக்கோல, அதில் அங்கத்தவர்கள் எல்லாரையும் தான். எல்லாரும் பார்த்து அந்தளவு அரண்டு போயிட்டோம், என்னங்க இவ்வளோ மோசமாக இருக்குது, குழந்தைங்களால ஈவு இறக்கம் இல்லாமல் சாகடிச்சு போட்டிருக்காங்கன்னு தன்னோட எல்லா விதமான அதிருப்தியவும் ரஷ்யா மீதான அதிருப்தியவும் நெப்டாலி பென்னட் இப்போ வெளிப்படுத்தியிருக்காரு. இவர் வெளிப்படுத்துகிற நேரம் இந்த UNSC இருக்குல்ல, ஐநா பாதுகாப்பு சபை, அங்கே மிக பிரதான கூட்டம் ஒன்று நடந்துச்சு. இந்த கூட்டத்தில் இந்த புச்சா பகுதியில் ரஷ்யா உண்மையிலேயே இனப்படுகொலை நிகழ்த்தியிருக்கா, இது சம்பந்தமாக ரஷ்ய பிரதிநிதி உள்ள பேசியிருந்தாப்புல, நிறைய விளக்கம் கொடுத்திருந்தாரு. நாம் இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி தொகுப்பு வழங்கியிருந்தோம். அதில் அந்த தூதர் என்னென்ன சொன்னார்னு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம பேசியிருந்தோம். இதே விஷயங்களை தான் இந்த UNSCலையும் அந்த தூதர் பேசினாருங்க. ஸோ அவர் பேசுறதை பற்றி நம்ம பெருசாக திரும்ப பார்க்க போகிறதில்ல. இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யுக்ரைனிய அதிபர் Volodymyr Zelensky for the first time UNSCயில் பேசியிருக்காரு. சாதாரண பேச்சு இல்லைங்க, ஜெலன்ஸ்கி அந்தளவு ஆவேசமாக பேசினார். ஒரு கட்டத்தில் ஐக்கிய நாடுகள் சபை இருக்குல்ல, அதையே பகச்சி பேசுகிற மாதிரியும் பேசினார். என்னென்னு தெரியுமா சொன்னார்? இது போல் யுக்ரைனில் பல பகுதிகளுக்குள்ள ரஷ்ய படையினர் அத்துமீறி இனப்படுகொலை செஞ்சுருக்காங்க. இதில் ரொம்ப பெரிய உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் இந்த புஷா பகுதியே சொல்லலாம். அந்த அளவு கொடுமைகளை கபலீகரம் பண்ணிட்டு போயிருக்காங்க அவங்க. மனுஷனாங்க ரஷ்ய படையினர் அப்படின்னு கேட்டார். இதை கேட்டு முடித்த பிற்பாடு இந்த ரஷ்யர்கள் புச்சா பகுதிக்குள்ளே இருக்க மக்களோட தொண்டைகள் இருக்குல்ல, இதை அறுத்திருக்காங்க, நாக்கு அறுத்திருக்காங்க. ஏன்னா அங்கிருந்த உள்ளூர் மக்கள் சொந்த மண்ணுக்காக போராடினாங்க. ரஷ்யா பக்கம் சாயறத அவங்க விரும்பவே இல்லை. இதை மறுத்து அவங்க பேசுனதாலேயே என் நாட்டு மக்களோட தொண்டையும் நாக்கும் அறுக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ ஒரு மனிதத்தன்மையே இல்லாத செயலை உலகத்திலேயே ரஷ்ய படையினரால் மட்டும்தான் செய்ய முடியும். இந்த ரஷ்ய இராணுவ வீரர்கள் அப்படின்னு இனிமேல் அவங்கள சொல்லாதீங்க, பயங்கரவாதிகள் அப்படின்னு சொன்னாருங்க. இந்த IS பயங்கரவாத அமைப்பெல்லாம் இருக்குல்ல, அவங்க எப்படி தன்கிட்ட இருக்க பணைய கைதிகளோட கழுத்தை அறுத்து அதை வீடியோவாக எடுத்து வெளியிட்டு உலக நாடுகளை அச்சுறுத்துவாங்களோ, லிட்டரலாக ரஷ்ய படை அதை தான் பண்ணியிருக்கு. ஆனால் அவங்க எடுத்து வீடியோ வெளியிடலை, மற்றவங்க எடுத்திருக்காங்க, அந்த வீடியோ வெளியே வந்திருக்கு. அது வரைக்கும் நல்லது, உலகத்துக்கு உண்மை தெரிய வந்திருக்கு. இந்த பயங்கரவாதிகள் பண்ணுற அதே வேலையை இராணுவ வீரர்கள் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள சோல்ஜர்ஸ்லாம் சொல்லவே கூடாது. இவங்க ஒரு நாடளாவிய பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு சொன்னாருங்க ஜெலன்ஸ்கி. அந்த இடம் எப்படியே அமைதியிலேயே மூழ்கி இருந்துச்சு. ஐநா பாதுகாப்பு சபை. இவர் பேச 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 எல்லாருமே அப்படியே அவர் எதை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக ஜெலன்ஸ்கி டைரெக்டாக அங்கே வரல, இந்த வீடியோ கான்ஃபரன்சிங் முறையில் சொல்லுவாங்களே அப்படி தான் பேசியிருந்தார். இப்படி பேசிட்டே வந்து கடைசியில் என்ன சொன்னாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐநா பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்பு நாடாக ரஷ்யா இருக்குது. இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஒட்டுமொத்தமாக இருக்கிற உறுப்பு நாடுகள் எண்ணிக்கை 15. அதில் நிரந்தர உறுப்பினர்கள் பெர்மனன்ட் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 5 நாடுகள். ஒன்று America, UK, Russia, France, China. இந்த 5 நாடுகள் தான். இந்த நிரந்தர உறுப்பினர்களாக இருக்க 5 நாடுகள்கிட்டையும் வீட்டோ பவர் இருக்குது. வீட்டோ பவர் மீன்ஸ் எந்த ஒரு தீர்மானம் இந்த 5 நாடுகளுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டாலும் அந்த தீர்மானத்தை கீழ் பண்ண முடியும். அப்பேற்பட்ட பவர் தான் வீட்டோ பவர். இந்த நிரந்தர உறுப்பு நாடுகளில் முக்கியமான நாடாக இருக்குது பார்த்தீங்கன்னா ரஷ்யா. இந்த ரஷ்யாவை ஐநா பாதுகாப்பு சபையிலிருந்து தூக்கணும். இதுக்கப்புறமும் ரஷ்யாவை நீங்கள் ஐநா பாதுகாப்பு சபைக்குள்ளே வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஐநா இருக்கிறதுக்கு இல்லாமே இருக்கலாம்னு சொன்னவர் ஜெலன்ஸ்கி. அது மட்டுமா, நீங்கள் மட்டும் ரஷ்யாவை இந்த ஐநா பாதுகாப்பு சபையிலேருந்து தூக்கலை அப்படின்னா இந்த ஐநா அவை இருக்குல்ல, இதை இழுத்து மூடிட்டு போங்க, இது இருந்தும் பிரயோஜனம் இல்லாத ஒன்று தான் அப்படின்னு போட்டு பயங்கரமாக கடிஞ்சு பேசினார். அதுக்கப்புறம் ஒரு வழியாக எந்த அளவுக்கு பேசி தன்னோட அதிருப்தியை பதிவு பண்ண பிற்பாடு கொஞ்ச நேரம் மனுஷன் அப்படியே சாந்தமாகறாரு. திரும்ப அப்படியே பேசுகிறாரு, திரும்ப சாந்தமாகறாரு, திரும்ப பேசுகிறாரு. இப்படியே தொண்டை கம்மி கம்மி ஒரு கட்டத்தில் பேச ஆரம்பித்தார். அப்புறமா முடிச்சிட்டாருங்க ஒரு வழியாக. இவ்வளோ இடர்பாடுகளுக்கு மத்தியில் பேச்சை முடித்தார். உடனே கிளாப்பு. அங்கிருந்த எல்லாருமே ஜெலன்ஸ்கியோட அதிருப்தியை உணர்ந்துக்கிட்டு, ஏன்னா எல்லா ஐநா அவையில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, இவர் பேசினது ஐநா அவைக்கு எதிராக தான். அப்படி இருந்தாலும் கூட ஒரு நாட்டோட அதிபரோட கண்களுக்கு முன்னாடி அந்நாட்டு மக்கள் கொல்லப்படுறது எந்த ஒரு அதிபராக இருந்தாலும் மனசில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், வலியை ஏற்படுத்தும். இதை நாங்கள் புரிஞ்சிக்கிறோம், அதனால தான் கிளாப் பண்ணோம் அப்படின்ட்டும் ஒரு விளக்கம் இந்த கூட்டம் முடிஞ்ச பிற்பாடு கொடுக்கப்பட்டுச்சு அங்கே கலந்துக்கிட்ட பிரதிநிதிகள் தரப்புல இருந்து. அந்த அளவுக்கு உணர்ச்சி பெருக்கெடுக்கிற வகையில தான் இவரோட பேச்சும் அமைஞ்சிருந்துச்சு, அங்கிருந்த பிரதிநிதிகள் செயல்பாடும் அமைஞ்சிருந்துச்சு.
I now give the floor to His Excellency Mr. Volodymyr Zelensky, the President of Ukraine. You have the floor, sir.
Thank you very much, dear Madam Chairman, dear Mr. Secretary General. And that's the result of being unpunished. If possible, please watch this video, because it is impossible to get everyone to come to our country and see it with your own eyes. Therefore, I would ask you to watch this video. Thank you very much.
Zelensky பேசினதுலேயே ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புச்சா பகுதி மட்டும் இல்லை, யுக்ரைனோட பல பகுதிகளில் இருந்த சிறுமிகள், இதுவும் குறிப்பாக 10 வயதிற்குட்பட்ட சிறுமிகள், இவங்களை ரஷ்ய படையினர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியிருக்காங்க. ரஷ்யாலையும் எவ்வளோ தாய்மார்கள் இருக்காங்க. அவங்க வீடுகளில் இருக்க குழந்தைகளை இது போல் யாராவது பண்ணால் அவங்களுக்கு எப்படி வலிக்கும்? உலகம் முழுக்கவே தாய்மை அப்படின்னா ஒன்று தான், எல்லாருக்கும் ஒரே ஃபீல் இருக்க தான் செய்யும். அப்பேற்பட்ட ஃபீல் தான் யுக்ரைனிய தாய்மார்களுக்கும் இருக்கும். அப்பேற்பட்ட யுக்ரைனிய தாய்மார்கள் கண்ணு முன்னாடியே இங்கே இருக்க குழந்தைங்களை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்கன்னா ரஷ்ய படையை மன்னிக்கவே முடியாது. இதெல்லாம் பண்ணது பத்தாதுன்னு குழந்தைங்களோட பேரண்ட்ஸை கொன்று குவிச்சிருக்காங்க. கைகளை ஃபுல்லாக பின்னாடி கட்டி பின்தாளில் இருந்து சுட்டு எல்லாரையும் சாகடிச்சு குப்பை கிடங்களை தூக்கி போட்டு வச்சிருக்காங்க. மனுஷங்களே இல்லை ரஷ்யர்கள். அது இதுன்னு நிறைய விஷயங்களை பேசியிருந்தார் பார்த்தீங்களா. இதுதான் எல்லா பிரதிநிதிகள் மனசுல அப்படியே ஓடிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நாடுகளின் பிரதிநிதிகளும் தங்கள் தரப்புல இருந்து என்னென்ன சொல்லணுமோ அதை சொல்ல முற்பட்டாங்க. அதாவது ரஷ்யா செய்யறது சரி அப்படின்னு யாருமே சொல்லலை, ரஷ்யா தான் இதை செய்யுது இந்த இனப்படுகொலையை அப்படின்னும் வெகு சில நாடுகள் முத்திர குத்தலை. ஆனால் பெரும்பாலான நாட்டு பிரதிநிதிகள் சொன்ன விஷயம் ரஷ்யாவோட இந்த மூர்க்கத்தனமான போக்கை எப்படியாவது தடுக்கணும். இதை தான் நான் சொன்ன இந்த மூன்று விஷயங்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருக்கு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஓகே, இந்த ஐநா பாதுகாப்பு சபையில் நம்ம இந்திய பிரதிநிதி திருமூர்த்தி அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவர் நிறைய விஷயங்கள் சொன்னாருங்க. ஆனால் இந்த வாட்டி அவர் கண்டனம் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த புச்சா பகுதியில் இந்த அளவு மோசமான நிகழ்வுகள் நடந்ததா ஜெலன்ஸ்கி சொன்னார்ல, சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஃபோட்டோஸ் வீடியோஸும் காமிச்சிருந்தாருங்க. இது எல்லாம் பார்த்த பிற்பாடு தான் திருமூர்த்தி அவர்களோட இந்த ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருந்துச்சு. இந்த புச்சால பொதுமக்கள் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்களே, இதுக்கு இந்தியா தன்னோட பகிரங்கமான கண்டனத்தை பதிவு பண்ணதுன்னு அவர் சொன்னார். யுக்ரைனுக்கு இந்தியா ஏற்கனவே நிறைய மனிதாபிமான உதவிகளை பண்ணிடுச்சு, நாங்கள் இதுக்கப்புறமா நிறுத்த மாட்டோம், இந்த கான்ஃப்ளிக்ட் முடிகிற வரைக்கும் யுக்ரைனுக்கு என்னென்னலாம் தேவையோ அதை எல்லாத்தையும் இந்தியன் கவர்மெண்ட் தொடர்ந்து வழங்கும், எல்லாமே மனிதாபிமானம் சார்ந்த உதவிகளாக மட்டும்தான் இருக்கும்னு சொன்னார். அண்ட் அல்டிமேட்டா இந்த யுக்ரைனுக்குள்ள ரஷ்யா இனப்படுகொலை தான் நிகழ்த்தி இருக்கு, அங்கே முழுக்க முழுக்க போர்க்குற்றம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு ஒன்று இருக்குல்லங்க. இது சம்பந்தமான விசாரணைக்கு இந்தியா ஆதரவு தெரிவிச்சிருக்கு.
எல்லாரும் கவனித்து பார்க்க வேண்டிய விஷயம் இதுதான் இங்கே. ஏன்னா உலக நாடுகள் எல்லாமே ரஷ்யாவை பயங்கரமாக சாட ஆரம்பிச்சிடுச்சு. இது பத்தாதுன்னு நிறைய ஃபோட்டோஸு, வீடியோஸ்னு அந்த இனப்படுகொலை சார்ந்த பல விஷயங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நாம் இந்தியா இந்த வாட்டி நம்ம ஸ்டாண்டை இப்படி எடுத்திருக்கோம். விசாரணை பண்ணால் மட்டும்தான் போர்க்குற்றம் நடந்ததா இல்லையா அப்படின்ற ஒரு உண்மையான நிலைப்பாடுக்கு நம்மளால் வர முடியும். அதுதான் தெளிவான நிலைப்பாடாகவும் இருக்கும். ஸோ விசாரணை ஒன்று, இது போல் பண்ணிங்கன்னா இந்தியா ஆதரவு தெரிவிக்குதுங்க அப்படின்னு சொன்னார்.
Madam President, the situation in Ukraine has not shown any significant improvement since the Council last discussed the issue. The security situation has only deteriorated, as well as its humanitarian consequences. Recent reports of civilian killings in Bucha are deeply disturbing. We unequivocally condemn these killings and support the call for an independent investigation. We hope the international community will continue to respond positively to the humanitarian needs. We support calls urging for guarantees of safe passage to deliver essential humanitarian and medical supplies. Keeping in view the dire humanitarian situation in Ukraine, India has been sending humanitarian supplies to Ukraine and its neighbors, which include medicines and other essential relief material. We stand ready to provide more medical supplies to Ukraine in the coming days. India continues to remain deeply concerned at the worsening situation and reiterates its call for immediate cessation of violence and end to hostilities.
யுக்ரைனில் இருக்க முக்கியமான துறைமுகங்களில் அந்த நாட்டு கப்பல்கள் மட்டும் கிடையாது, வெளிநாடுகளை சேர்ந்த கப்பல்களும் காத்துக்கிட்டு இருக்கு. எப்போ தான் சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அந்த டைமை பயன்படுத்தி எஸ்கேப் ஆகலான்னு சொல்லிட்டு. ஆனால் பெருசாக சீஸ்ஃபயர் வந்த மாதிரி தெரியலையே. இதுக்கு முன்னாடி 60க்கும் மேற்பட்ட கப்பல்கள் கோரிக்கையை முன் வச்சிருந்துச்சு. அந்த கப்பல்கள் தரப்புலேருந்து அந்த கேப்டன்ஸ்லாம் கோரிக்கை முன் வச்சாங்க. இது போல் சீஸ்ஃபயர் அப்படின்றத சில மணி நேரங்கள் இல்லை, சில நாட்கள் வரைக்கும் நீட்டிச்சு வைங்க, அப்போ தான் இந்த துறைமுகங்களில் இருந்து நாங்கள் கப்பல்களை பாதுகாப்பாக எடுத்துகிட்டு கிளம்ப முடியும். நீங்கள் தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் அனுப்புகிற ஏவுகணைகள் எங்கள் கப்பல்கள் மேலே விழ வாய்ப்பு இருக்குன்னு அப்போ சொல்லியிருந்தாங்க. சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணப்படலை, கப்பல்கள் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்துச்சு, 60க்கும் மேற்பட்ட கப்பல்கள் யுக்ரைனிய போர்ட்டில். ஆனால் இப்போ அவங்க சொன்னதை அப்படியே படிச்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடி எது நடக்கக்கூடாதுன்னு அவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அது நடந்துக்கிட்டு இருக்கு. யுக்ரைனை தாக்குறேன்னு சொல்லிட்டு ரஷ்ய மிசைல்ஸ்லாம் உள்ளே வந்து விழுதுல, அதில் பல மிசைல்ஸ் அங்கே இருக்க கப்பல்கள் மேலே விழுந்துட்டுருக்கு. குறிப்பாக வெளிநாட்டு கப்பல்கள் மேலே ஒவ்வொரு கப்பலாக இப்போ மூழ்க ஆரம்பிச்சிருக்கான். இந்த ஒரு செய்தியை யுக்ரைனை தளமாக கொண்டுட்டு இருக்க ஊடகங்கள் மட்டும்தான் வெளியிட்டுக்கிட்டு இருக்கு. மற்றபடி ஆசிய தரப்பில் இருக்க பெரிய ஊடகங்கள் இன்னும் இதை உறுதிப்படுத்தலை. ரஷ்ய ஊடகங்களும் இந்த விஷயம் சார்ந்து கூடிய சீக்கிரம் விளக்கம் அளிக்கிறதா கூட தகவல் வெளியாகிட்டு இருக்கு. நான் கவர்மெண்ட் கொடுக்கறத அவங்க தான் வெளியிடுவாங்க செய்தியாக. ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல சொன்னேன். ஸோ ஏற்கனவே 60க்கும் மேற்பட்ட கப்பல்கள் உள்ளே இருக்க நேரத்தில் ஒவ்வொரு கப்பல் மேலே மிசைல் விழுந்து ஒன்று ஒன்றா மூழ்க ஆரம்பித்தா இது தேவையில்லாத பிரச்சனைங்க.
ஏன்னா சர்வதேசம் இன்னும் இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்டில் களமிறங்கலை, டைரக்டாக ரஷ்யாவுக்கு எதிராக யாருமே கால் பதிக்கலை. இது போல் அனர்த்தங்கள் தொடர்ந்துச்சு அப்படின்னா உலக நாடுகள் உள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். ஊரடங்கு பிறப்பிக்கப்படுறப்ப மக்கள் எந்தளவு பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்களோ, இப்போ யுக்ரைன் பொதுமக்கள் நிலைமையும் அப்படிதாங்க. லாக்டவுன் அப்படின்றது கொரோனாக்காக பிறப்பிக்கப்பட்டது கிடையாதுங்க. அங்கே இந்த கான்ஃப்ளிக்ட் பெருசாகிட்டு இருக்குல்ல, இதனால் மக்கள் யாரும் வெளியே வராதிங்க அப்படின்றது சார்ந்து பிறப்பிக்கப்பட்டது. இவங்க வீட்டுக்குள்ளே இருந்தாலும் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. எப்போ எங்கே இருந்து எந்த ஷெல்ல மேலே விழுன்னு தெரியாது. அப்பேற்பட்ட உயிர் பயத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது போதாதுன்னு இந்த கிழக்கு யுக்ரைனில் அமில கிடங்கு ஒன்று இருக்குது. அந்த அமில கிடங்கு மேலே ரஷ்ய வீரர்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்களாம், ஏவுகணை தாக்குதல். இதை சொல்லியிருக்கிறது யுக்ரைன் கவர்மெண்ட். இது போல் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல் காரணமாக அந்த குறிப்பிட்ட கிடங்குல இருந்து அமில வாயு வெளியேற ஆரம்பிச்சிருக்கு. இது காற்றில் அப்படியே பரவிக்கிட்டு இருக்கு. கிழக்கு யுக்ரைன் முழுக்கவும் இது விஸ்தரிக்க ஆரம்பிச்சிருக்கு. மக்களை நாங்கள் எல்லாரையும் வீட்டுக்குள்ளேயே இருக்கும்படி அறிவுறுத்திருக்கோம். எல்லாம் வீட்டுக்குள்ளே சேஃபாக இருக்காங்க. ஆனால் இந்த காற்றிலேயே இந்த அமில வாயு பரவுச்சு அப்படின்னா என்ன ஆகும்? வீட்டுக்குள்ளேயே மக்கள் இருந்தாலும் அவங்க அதை சுவாசிக்கிறப்பவோ இல்லைனா விழுங்குறப்பவோ ஆட்டோமேட்டிக்காக உடம்புல பாதிப்புகள் ஏற்பட ஆரம்பிச்சிடும். வெளியே வந்து துப்பாக்கி தோட்டாக்களுக்கும் இந்த வெடிகுண்டுகளுக்கும் இலக்காகி மரணிக்கிறதுக்கு பதிலாக வீட்டுக்குள்ளே இருந்தபடியே அவங்க சாவாங்க. இதெல்லாம் கொடுமையோட உச்சகட்டம். எதுக்கு ரஷ்யன் கவர்மெண்ட் இந்த அளவு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க? அமிலக்கிடங்குகள் மேலே தாக்குனா சுற்றி இருக்க மக்களுக்கு பிரச்சனைன்னு ரஷ்ய படைக்கு தெரியாதா என்ன? அவங்க தெரிஞ்சே தான் தாக்குறாங்க. அது இதுன்னு கடுமையான குற்றச்சாட்டுகளை யுக்ரைன் இப்போ முன் வச்சிருக்காங்க. இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல எத்தனை ரஷ்ய வீரர்களை இப்போ வரைக்கும் நாங்கள் அடித்து காலி பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஸ்டாட்ஸை யுக்ரைன் கவர்மெண்ட் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதில் ரஷ்ய வீரர்கள் பற்றி மட்டும் கிடையாதுங்க, எந்தெந்த ரஷ்ய இராணுவ தளவாடங்கள் எல்லாத்தையும் அடித்து காலி பண்ணியிருக்கோம், இது சம்பந்தமான டேட்டாவும் உள்ளே இருக்குது. இதன்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வரைக்கும் 18,500 ரஷ்ய வீரர்களை அவங்க கொன்னிருக்காங்களாம். யார்? Ukrainian soldiers. இன்னொரு பக்கம் 676 ரஷ்யன் டேங்க்ஸை அடித்து காலி பண்ணியிருக்காங்களாம். இதுக்கெல்லாம் மேலே இந்த கவச வாகனங்கள் இருக்கும்ல, இந்த டைப்பில் இருக்க 1858 வெஹிக்கிள்ஸை காலி பண்ணிட்டாங்களாம். இது கூடவே 150 போர் விமானங்களையும், எல்லாமே ரஷ்யாவோடது ஓகேவா, 150 ரஷ்ய போர் விமானங்களையும் யுக்ரைனிய ராணுவம் சிதைச்சிருக்கான். இதோடு இந்த ஸ்டேட்மெண்ட்டை யுக்ரைன் நிறுத்தலை, 135 ஹெலிகாப்டர்ஸையும் காலி பண்ணியிருக்காங்களாம். அப்போ எந்த அளவுக்கு சர்ஃபேஸ் டு ஏர் இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, இது ஸ்ட்ராங்காக இருந்தால் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸால் இந்த நம்பர்ஸ் அளவுக்கு ரஷ்ய ராணுவ தளவாடங்களை அடித்து காலி பண்ணியிருக்க முடியும். அப்போ உலக நாடுகள் கொடுத்து உதவிக்கிட்டு இருக்க எல்லா டிஃபென்ஸ் சார்ந்த ஆயுதங்களையும் யுக்ரைன் கரெக்டாக பிரயோகிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்கே எழுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய சந்தேகம் இருந்துச்சு. யுக்ரைன் சோல்ஜர்ஸோட எண்ணிக்கை கம்மி, உள்ள வர ஆயுதங்கள் எண்ணிக்கை அதிகம், பல நாடுகள் உதவி பண்ணிட்டு இருக்கு யுக்ரைன் ராணுவத்துக்கு. இந்த ஆயுதங்களை பிரயோகப்படுத்த வல்ல யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் உள்ள இருக்காங்கன்னு தெரியல, பற்றாக்குறை, வீரர்கள் சார்ந்து நிலவும் போல இருக்கு அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் யுக்ரைன் கவர்மெண்ட் கொடுக்குற நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பெருசாக இருக்குது. இவ்வளோ அடிச்சு காலி பண்ணியிருக்கோம், இத்தனை பேரை வீழ்த்திருக்கோம்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் ரஷ்யா கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, இது வரைக்கும் 1300லேருந்து 1600க்கு உட்பட்ட ரஷ்ய வீரர்களை மட்டும்தான் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் கொன்னிருக்காங்க.
மற்றபடி ukraine சொல்கிற மாதிரி 18,000 19,000லாம் கடந்து போகலன்னு ரஷ்ய இராணுவம் தெளிவாக சொல்லுது. இது ரெண்டுத்தில் எது உண்மையாக இருக்குது அப்படின்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கான்ஃப்ளிக்ட் சார்ந்து கள நிலவரத்தில் கரெக்டான ஃபிகர்ஸை எடுக்கிறது அவ்வளோ கஷ்டமான விஷயம். ரெண்டு நாட்டு அரசாங்கங்கள் வெளிப்படைத்தன்மையோடு சொன்னால் மட்டும்தான் உண்மை வெளியே வரும் இந்த நம்பர் சார்ந்து. ஏன் நமக்கு இங்கே நடக்கலையா கல்வான் இஷ்யூ நடக்கிறப்ப இதே மாதிரி தாங்க. பெருசாக ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டால் எதிர்த்தரப்பில் இருக்கவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் இருக்கிற நாடு அதை பெரிய கிளைமாக முன்வைக்கும். பார்த்தீங்கன்னா எங்களை எதிர்த்தீங்க எவ்வளோ பேரை கொண்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. இங்கே இப்போ தான் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.